நீங்க எடுத்த காரியத்தை ஜெயிப்பீங்க இன்று என் மனைவி சொன்னார்கள். நீங்க நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் தான் என் மனைவி சொல்கிறார். எங்க மாமியார் கீழே வந்து அடிபட்டு போச்சு. அவங்கள பார்க்க போனேன், என்ன அடிபட்டுச்சுன்னு போய் பார்க்க போனேன். ஐயா, நான் உங்களை வந்து எப்ப முதலமைச்சரா பார்த்தேன்னு கேட்கிறேன். முதல் கேள்வி எண்பத்தி ஐந்து வயதாகிவிட்டது உங்களுக்கு. அதனால பத்திரிகை சகோதரி, இது பெரிய செய்தியா போட்டுக்கலாம். சரத்குமார் முதலமைச்சர் பதவி ஆசை வந்திருக்கிறது. உங்களுக்கு வராது, அது மட்டும் வராது. உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வரலாமா? எனக்கு மட்டும் வரக்கூடாதா? எனக்கு வந்தா மட்டும் காமெடியா, மத்தவங்க வந்தா அது வந்து சீரியஸா? ஆனா நான் காமெடியா பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க, ரொம்ப சீரியஸா வேணாம். அதனால ஒரு நாள் கேட்டாங்க, நீங்க சாக்லேட் பேபியா ரகட் பேபியான்னு கேட்டாங்க. நான் ரகடா தெரியுங்க சாக்லேட் பேபின்னு. எனக்கு வந்து அரசியல் இருந்துதான் நான் வாழ்க்கை நடத்தணும் இல்லை, ஆனா உறுதியோட இருக்கேன். இன்னைக்கு எனக்கு வந்து மூணு மகள்கள், ஒரு மகன். ஒரு மகளை கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சு, இன்னும் ரெண்டு மகளுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும். என் பையன் ரெண்டாவது ஆண்டு வந்து படிச்சுட்டு நான் சிங்கப்பூர்ல, அவனை கரை சேர்க்கணும். இதெல்லாம் இருந்தால் கூட தந்தையை தடுப்பவர் யாரும் இல்லை என் வீட்டிலே. தலைவா, அன்பு அப்பா, நீங்க எடுத்த காரியத்தை ஜெயிப்பீங்க இன்று என் மனைவி சொன்னார்கள். நீங்க நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் தான் என் மனைவி சொல்கிறார்கள். நான் என் மாமியார் கீழே வந்து அடிபட்டு போச்சு. அவங்கள பார்க்க போனேன், என்ன அடிபட்டுச்சுன்னு போய் பார்க்க போனேன். ஐயா, நான் உங்களை வந்து எப்ப முதலமைச்சரா பார்த்தேன்னு கேட்கிறேன். முதல் கேள்வி எண்பத்தி ஐந்து வயதாகிவிட்டது உங்களுக்கு. அதனால பத்திரிகை சகோதரி, இது பெரிய செய்தியா போட்டுக்கலாம். சரத்குமார் முதலமைச்சர் பதவி ஆசை வந்திருக்கிறது. உங்களுக்கு வராது, அது மட்டும் வராது. உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வரலாமா? எனக்கு மட்டும் வரக்கூடாதா? எனக்கு வந்தா மட்டும் காமெடியா, மத்தவங்க வந்தா அது வந்து சீரியஸா? ஆனா நான் காமெடியா பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க, ரொம்ப சீரியஸா வேணாம். அதனால ஒரு நாள் கேட்டாங்க, நீங்க சாக்லேட் பேபியா ரகட் பேபியான்னு கேட்டாங்க. நான் ரகடா தெரியுங்க சாக்லேட் பேபின்னு. மனசு சுத்தம், உள்ளத்தின் அடிப்படையை சுத்தமாக வைத்துக் கொண்டிருப்பவன் நான். ஆனா உழைப்பும் அவர்களும் சேர்ந்து இருக்கிறார். அந்த உழைப்பு, உறுதி, நியாயம், தர்மம் என்று இருக்கும்போது வெற்றி நிச்சயமாக வரும். அதனால நான் சமத்த மகளிர் சகோதரர்கள், இதுவரைக்கும் நீங்க வேலை செஞ்சுட்டீங்க, இன்று முதல் நாள் என்று எடுத்துக் கொள்ளுங்கள். இதை விட கடுமையா நீங்க உழைக்கணும். இதை விட கடுமையா உழைச்சாதான் நான் சொல்லுகின்ற இலக்கை நீங்கள் அடைய முடியும். ஏதோ சரத்குமார் சொல்லிட்டாரு, நாளைக்கு நம்ம முதலமைச்சர் ஆயிடுவோம், நம்ம சட்டமன்ற உறுப்பினர் ஆயிடுவோம், மந்திரி ஆயிடுவோம் நினைக்காதீங்க. ஆகிவிடுவோம் என்று நினையுங்கள், அதற்கு உழையுங்கள். உழைச்சாதான் எது கிடைக்கும். நான் பேப்பர் போய் சைக்கிள்ல போய் பேப்பர் போட்டேன், சைக்கிள் கடையில வேலை செஞ்சேன், சைக்கிள்ல ஃபிட்டப் பண்ணேன், டெலிவிஷன் ஷோல வச்சேன், உழைச்சேன், சம்பாதிச்சேன், மேல இருந்து வந்து அடிபட்டேன், திருப்பி வேலை செஞ்சேன். Will power இருந்தது, மனதைரியம் இருந்தது, நம்பிக்கை இருந்தது, தன்னம்பிக்கை இருந்தது, உழைப்பு இருந்தது, உண்மை இருந்தது. நான் வெற்றி பெற்றேன்.
என்ன சோதனை வந்தாலும் அந்த சோதனைகளும் வேதனைகளும் தலையிலிருந்து சாதனை படைக்கின்ற நாள் வந்துவிட்டது. ஆனால் இன்று அறிமுகப்படுத்துகிறவர்கள் ஏதோ தலைவர் வந்தாலும் விழா எடுக்கிறதுக்காக விழா எடுக்கிறது மட்டும் நினைச்சிடாதீங்க. இது நீங்க இன்று முதல் நீங்க வீட்டுக்கு போனவுடனே நல்லபடியா பத்திரமா போய் சேருங்க. எங்கேயாச்சும் நீங்க இந்த டாஸ்மாக் கடை பக்கம் நின்றுட்டீங்கன்னா உங்க காரண பணம் நோட் பண்ணி உங்களை கட்சி விட்டு தூக்கிடுவேன், அது நிச்சயம். பக்கத்துல இருக்க கூட நீங்க வண்டியில உட்கார்ந்து போறோம் ஓட்டுல நினைச்சு நீங்க போட்டீங்கன்னா உங்களையும் கட்சி விட்டு தூக்கிடுவேன். அந்த வண்டியிலிருந்து ஆறு பேரையும் கட்சி விட்டு தூக்கிடுவேன். இதெல்லாம் உறுதி. ரொம்ப முன்ன ஒண்ணு கரெக்டா இருக்க நானு. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இதை விட இன்னும் சிறந்த கூட்டங்கள் நடைபெற இருக்கின்றன. கும்பகோணத்துல வந்து சமத்துவ விருந்து அடுத்த மாதம் நடக்க இருக்கிறது. ஏழாம் தேதி ஜனவரி ஏழு கும்பகோணத்திலே சமத்துவ விருந்து. போன தடவை சேலத்தில் நடத்தும்போது நாலாயிரத்தி ஐநூறு பேர் ஒரு மனவிழாவுக்கு வந்து சென்ற திருப்தியோட போனாங்க. நேரடி பார்வையில உணவளிப்பது ஏனோ தானோ என்று விளம்பரத்திற்காக செய்யவில்லை. உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து நாங்கள் அனைவரும் சிறப்பாக உண்டு சென்றார்கள் பெருமையோடு அவங்களை வந்து உபசரிச்சோம். அந்த உபசரிப்பு ஏழாம் தேதி ஜனவரி நடக்கும். அப்ப வந்து ஒரு பிரம்மாண்டமாக அன்னைக்கு வர்ண முதலே வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சு, தயவு செஞ்சு நீங்க வந்து மழை பெய்யுங்க, நாட்டுக்கு நல்லது, விசுப்பின் துணி இல்லாமல் நட்டாமல் மல்லாமல் நட்டாங்க பசும்புல் தலை காண்பு அறியுங்க. வள்ளுவர் சொல்றான், விசும்பின் துளி வீடு நல்லா நட்டாங்க பசும்புல் தலை காண்பு அறியுங்க. மழை பெய்ஞ்சாதான் புல்லு கூட முளைக்கிறான். மழை ஓவரா பெய்ஞ்சா புல்லுலாம் காணாம போய் தண்ணி ரொம்ப வருது. அது வேற, அது ரொம்ப முக்கியம். வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோநோக்கி வாழக்கூடியதா நான் நினைச்சு பார்க்கிறேன். வானத்தை பார்த்து பூமியெல்லாம் வேண்டிக் கொண்டு நல்ல ஒரு பூமி நல்ல விளைச்சல் வேண்டும் நினைக்கும் போது அதே போல் நல்லாட்சி இருந்தால்தான் காட்சிகள் மாறும், பொருளாதார உயர்வு வரும் என்று சொல்லி அந்த நல்லாட்சி வர வேண்டும் என்று சொன்னால் பணநாயகம் ஒழிந்து ஜனநாயகம் வளர வேண்டும். அந்த பணநாயகம் பயந்துடாதீங்க. ஐயோ சார் அவங்களாம் வந்து முப்பது கோடி வேணே சொல்லிட்டு தென்காசி நின்னா முப்பது கோடி வேணும், நான் வேப்ப மரம் போய் நிற்பேன், மக்கள் இருக்காங்க. ஐயோ தென்காசி முடிய முடியல தெரியுமா? சொல்ல முடியாது. நான் எங்க நின்னாலும் என் மக்கள் எனக்காக வாக்களிப்பார்கள் நம்பிக்கை எனக்கு. அதனால கடுமையாக உழைப்போம், உறுதியாக உழைப்போம், நினைத்ததை சாதிப்போம். இன்று வரை என்ன நடந்ததோ நடந்து விடுங்கள். நாளை முதல் என்ன நடக்க வேண்டுமோ உழைப்பை மிகுதி மிக அதிகப்படுத்துங்க. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். உங்கள் உடலையும் உள்ளத்தையும் உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக வெற்றி நம்மை தேடி வருகின்ற நாள் வெகு தூரத்தில் என்று சொல்லி, மழை வந்து தடங்கள் செய்ததால் பல கருத்துக்களை ஆழமாக சொல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த அடுத்த மீட்டிங் தொடர்ந்து நம்ம மீட்டிங் நடந்துகிட்டே இருக்கோம். அப்போ உணர்வோடு நீங்க நம்பிக்கை இருக்கு. அதனால என்னை பொறுத்தவரை நாம் அமைதியாக ஓடுகின்ற ஆறு ஆழமாக பாயக்கூடியவர்கள் நாம். அதை மறந்துடாம உங்கள் உழைப்பை உயர்த்துங்கள். உண்மை, நேர்மை, தர்மம் என்று இருந்தால் மட்டும் அரசியலுக்கு வந்து ஒரு பொது வாழ்க்கை சுத்தமா இருக்கணும். முதல்ல பொது வாழ்க்கை சுத்தமா இருந்தால் நம்மளும் வந்து மற்ற அரசியல்வாதிகள் போல பணம் சம்பாதிக்க வரணும்னு நினைச்சீங்கன்னா கட்சியை கலைச்சிடலாம், கட்சியை நம்ம வந்து நடத்த வேண்டாம், அது வேண்டாம். அவங்க வந்து வேலை இருக்கு, தொழில் இருக்கு, அதை செஞ்சுட்டு போலாம். ஆனா மக்களை ஏமாற்றுகின்ற வேலைக்காக இங்க வந்து சேர்த்துறாதீங்க.